ஹாய் வியூவர்ஸ், 2025 நியூமராலஜி படி யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நியூமராலஜி என்னங்கிறது வந்து ஃபஸ்ட் வந்து பார்த்தாலாம். நிறைய பேருக்கு நியூமராலஜி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தெரியாது. ஸோ அவங்களுக்காண்டி நான் வந்து சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு ஜாதகம் பார்க்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்க போகிறீங்க, ஜோசியக்கார்ட்ட. நீங்கள் போய் என்ன பண்ணீங்க, அவர் எப்படி உங்களை பற்றின பலன்னு சொல்லுவார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கொடுப்பீங்களா? உங்கள் ஜாதகத்தை வச்சு தானே அவர் வந்து உங்களுக்கு வந்து பலன் வந்து சொல்லுவார். உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்து நீங்கள் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் வந்து மேலே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த கிரக நிலையில் பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாதகம் வந்து கணிக்க போகிறாங்க. ஸோ அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பலன் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்க, இப்போ உங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரக நிலையில் வச்சு அந்த ஜாதக கட்டத்தை பார்த்து வந்து ஜோசியக்காரங்க வந்து சொல்லுவாங்க ஆஸ்ட்ராலஜியில். ஸோ நம்ம நியூமராலஜியில் நாங்கள் எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு உங்கள் ஜாதகம்லாம் தேவையில்லை. உங்களோட பிறந்த தேதி, மாதம், வருடம், அதாவது உங்கள் டேட் ஆஃப் பர்த்து ப்ளஸ் உங்கள் பேர், இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் உங்களோட பேர் இனிஷியலோடு சேர்த்து உங்கள் பேரும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் இருந்தால் போதும் எங்களுக்கு. நாங்கள் நியூமராலஜிஸ்ட் வந்து உங்களை பற்றின எல்லாத்தையும் வந்து கணிச்சு சொல்லிடுவோம். பலன் கணிச்சு சொல்கிறதா இருக்கட்டும், ப்ரெடிக்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிறந்த தேதி, வருடம், மாதம், அந்த டேட் ஆஃப் பர்த்து ப்ளஸ்ஸு பேர். அதாவது நியூமராலஜி என்னென்னு கேட்டிங்கன்னா எண்களும் எழுத்துக்களை மட்டுமே வச்சு பலன் சொல்கிறது, கணிப்புகள் கொடுக்குறது தான் பார்த்தீங்கன்னா வந்து நியூமராலஜி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி. பெருசாக வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, சிம்பிள் தான். ஸோ இப்போ வந்து நியூமராலஜி என்னென்னு வந்து பார்த்துட்டோம். ஸோ இப்போ 2025 யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு வந்து பார்க்கலாம். ஸோ 2025ங்கிறப்ப நம்பரு. ஸோ அந்த நம்பரை பற்றி இன்னொன்று வந்து தெரிஞ்சுக்கோங்க. உலகத்திலே பார்த்தீங்கன்னா இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 to 9, மொத்தமே பார்த்தீங்கன்னா 9 நம்பர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. 0க்கு பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து கிடையாது. ஸோ 1 to 9க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த 1 to 9 number பார்த்தீங்கன்னா சேர்ந்து சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா வந்துடும். இப்போ வந்து 163ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை கூட்டிங்கன்னா ஒரு நம்பர் தான் வந்து கிடைக்கும். இப்படி எந்த நம்பரை கூட்டினா உங்களுக்கு லாஸ்ட்டில் ஒரு நம்பர் தான் வந்து கிடைக்கும். அந்த 1 to 9க்குள்ளே இருக்க நம்பர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கும். ஸோ நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 to 9. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் தான். ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பர்ஸு. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர்னால் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனும், 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சந்திரன், 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா குரு, 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ராகு, 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா புதன், 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா கேது, 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சனி, 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஸோ 9 நம்பர்களும் 9 கிரகங்களோட வந்து சம்மந்தம் வந்து பட்டிருக்கும். ஸோ அதுபடி பார்க்கல 2025 யாரோட ஆதிக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வரும்னு கேட்டிங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் வரும். நீங்கள் 2025 மொத்தமாக கூட்டிங்கன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பர் வந்து கிடைக்கும். 9ஆம் நம்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானோட ஆதிக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ செவ்வாய் பகவானோட ஆதிக்கத்தில் வர இந்த 2025 வருஷம் வந்து யாருக்கு வந்து நன்மைகளை வந்து செய்யும், அதிகப்படியான பாசிட்டிவ்ஸாக அள்ளி கொடுக்கும் அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து பார்க்குறதுக்கு மறந்துடாம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ யாருக்கு நல்லாயிருக்கும் எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்க வந்து அவ்வளோ வந்துருப்பீங்க.
பிறந்த தேதி 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி. இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக வந்துருக்கும். ஃபஸ்ட்டு யாருக்குன்னா இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு, அதாவது 3ஆம் தேதி, 30ஆம் தேதி, 21ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் வந்து முதல்ல வந்து யாரை வந்து நியூமராலஜி படி சப்போர்ட் பண்ணி கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா குருவான 3ஆம் நம்பர் தான். ஸோ 3ஆம் நம்பர் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருக்கும். பிறந்த தேதி மட்டும் இல்லாமல் உங்களோட பிறந்த தேதி, மாதம், வருடம் மூணே வந்து கூட்டிங்கன்னா ஒரு நம்பர் வந்து கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா சிங்கிள் டிஜிட் தான் வரும், 1 to 9க்குள்ளே. அந்த நம்பர் தான் பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனோட விதி எண்ணுன்னு வந்து சொல்லுவோம் நாங்கள் நியூமராலஜி படி. ஸோ அந்த விதி எண் பார்த்திங்கன்னா உங்களோட பிறந்த தேதி, மாதம், வருடம் மூன்றையும் கூட்டுறப்போ வர கிடைக்கக்கூடிய நம்பர் தான் பார்த்திங்கன்னா விதி எண். ஸோ அந்த நம்பர்லாம் 3 வந்து யாருக்கெல்லாம் வந்து வருதோ அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வந்து எக்ஸலண்ட்டாக வந்து இருக்கும். அது இல்லாமல் பேர் எண். ஸோ இந்த விதி எண், பேர் எண்ணெலாம் நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். ஸோ எப்படின்னு வந்து பார்த்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி வந்து உங்களுக்கு என்ன நம்பர் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா A to Z வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்குமே ஒரு நம்பர் வந்து உண்டு. ஸோ அதுபடி உங்களோட பேரை இனிஷியலோடு சேர்த்து கனெக்ட் பண்ணுறப்போ ஒரு நம்பர் வந்து வரும். அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர் எண்ணு. ஒரு மனிதனை இயக்கிறது பார்த்தீங்கன்னா பேர் எண்ணு, பிறந்த எண்ணு, விதி எண்ணு, இந்த 3 நம்பர் தான். பேருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேரை கூட்டி வர எண்ணு, விதி எண்ணுன்னு கேட்டிங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை மொத்தமாக கூட்டி வர எண்ணு, பிறந்த தேதிங்கிறது பிறந்த எண்ணு. ஸோ இந்த 3 நம்பர் தான் பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை வந்து இயக்கும். இந்த 3 நம்பர் இருந்தால் போதும் எங்களால் நியூமராலஜிஸ்ட்னால் ஒருத்தவங்களை பற்றி ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ என்னால் இந்த 3 நம்பர் இருந்தால் ஒருத்தவங்க வந்து எப்படி அவங்க குணாதிசயம் என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க, ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறாங்க, இப்போ எப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்குவோம், நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஸோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து பலன் சொல்கிறதெல்லாம். ஸோ அதுபடி பேரெண்ணில் 3 வரக்கூடியது, அதாவது பார்த்திங்கன்னா பேரெண் 3ல் பேர் வந்து இருக்காது, அவ்வளோ கம்மியாக. ஸோ 12ஆம் நம்பரில் பார்த்திங்கன்னா பேர் வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து 21ஆம் நம்பரு, 30ஆம் நம்பரு. ஸோ இந்த 3 நம்பர் பார்த்திங்கன்னா வந்து வரும். இந்த 3லேயும் பார்த்திங்கன்னா பேர் வந்து அமைஞ்சிருக்கவங்களுக்கு சிறப்பாக வந்து இருக்கும். இப்போ நான் வந்து ஏ வந்து 30, 21லாம் சொல்கிறேன்னா நீங்கள் அந்த நம்பர்ஸ்லாம் எதை நீங்கள் கூட்டினீங்கனாலும் லாஸ்ட் பார்த்திங்கன்னா 3 தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா 3 தான், அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கணும்னு வந்து கேட்டிங்கன்னா எதை தொட்டாலும் தங்கமாகக்கூடிய மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இது இருக்கும் நான் சொன்னவங்களுக்கு. இது இல்லாமல் இன்னொரு நம்பர் நான் வந்து சொல்கிறேன், இதை முடிச்சுட்டு வந்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களோட படிப்பு பார்த்திங்கன்னா உயரும். இது வரைக்கும் நீங்கள் வந்து சரியாக வந்து எக்ஸாம் எழுதாமல் அரியர்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து உங்களுக்கு வந்து அரியர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து கிளியர் வந்து ஆகும். நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து சம்பளத்தை வந்து ஏற்றி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து நிகழும். அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் பரிபூர்ணமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாசிட்டிவ்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நடக்கிறத நீங்களே வந்து உணர்வீங்க. செப்டம்பர் மாதம் ஏன்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் பார்த்திங்கன்னா செவ்வாயோட மாதம். அது மட்டும் இல்லாமல் வருஷம் செவ்வாய்ங்கிறப்ப டபுளாக செவ்வாய் வந்து சேர்ந்து உங்களுக்கெல்லாம் பெரிய பாசிட்டிவ்ஸ் வந்து அதை அள்ளி வந்து கொடுக்கும். தொட்டதெல்லாம் தங்கமாகக்கூடிய அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதம் வந்து இருக்கும். எது பண்ணாலும் வந்து வெற்றி கிடைக்கும். இந்த வருஷத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டால் நீங்கள் எது செஞ்சாலும் வந்து வெற்றி கிடைக்கும். எல்லோரும் வந்து உங்களை வந்து பாராட்டுவாங்க. உங்கள் பேர் புகழ் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உயரும். பண மதிப்பு பார்த்திங்கன்னா வந்து உயரும். செல்வாக்காக வந்து இருப்பீங்க.
இது வரைக்கும் பார்த்திங்கன்னா டிப்ரெஷனில் இருந்தவங்க இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் போய் சூப்பராக வந்திருக்கும். உடலில் இருந்த பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து சரியாகும். எல்லோரும் பார்த்திங்கன்னா ஏமாந்துருப்பீங்க. ஸோ இந்த வருஷத்தில் வந்து எதுலேயும் நீங்கள் வந்து ஏமாற வந்து மாட்டீங்க. இந்த வருஷமே பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அமையும். அதாவது 3 சம்மந்தப்படுறவங்களுக்குலாம் அது பேரில் வந்தாலும் சரி, கூட்டி எண்ணில் வந்தாலும் சரி, பிறந்த எண்ணில் வந்தாலும் சரி. நெக்ஸ்ட்டு 3க்கு அடுத்து அடுத்தபடியாக யாருக்கு நல்லா இருக்கும்னு வந்து கேட்டிங்கன்னா செவ்வாய் வந்து செவ்வாய்க்கே பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து நன்மை வந்து புரிவார். அதாவது 9ஆம் நம்பர். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா விதி எண்ணு, பெயர் எண்ணு, பிறந்த எண்ணு, இது 3லையுமே 9 சம்மந்தப்படுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கும். 3க்கு அடுத்தபடியாக ஃபஸ்ட்டு 3க்கு தான் வந்திருக்கும் குருக்கு, அதுக்கு அடுத்து செவ்வாய்க்கு வந்திருக்கும். இந்த 2 பேருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து சிறப்பாக வந்து அமையும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெறும் பெயர் எண்ணு, பிறந்த எண்ணு, விதி எண்ணு, இது 3 மட்டும் இல்லாமல் வயசில் பார்த்திங்கன்னா வயசு 12 வயசு, 21 வயசு, 30 வயசு, இந்த வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் எக்ஸலண்ட்டாக வந்து இருக்கும். இந்த பலன்ஸ் எல்லாமே வந்து அமையும், எல்லாமே சிறப்பாக வந்துருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 9 வயசு, 18 வயசு, 27 வயசு, 45 வயசு, 54 வயசு, 63, 72, 81, இந்த ஏஜில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக வந்துருக்கும். இதில் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணது என்னென்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா 3 நம்பர்ஸு, அதில் உங்களுக்கு எதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் சம்மந்தப்படாமல் இருக்கணும். சந்திரன்னா பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பரு, அது சம்மந்தப்படாமல் இருக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பலன் எல்லாம் நான் சொல்கிற மாதிரி வந்து நடக்கும். உங்களுக்கு வந்து பேர்லையோ பிறந்த எண்லையோ கூட்டி எண்லையோ சந்திரன் சம்மந்தப்பட்டுச்சுன்னா இந்த எந்த பலனுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பரிபூரணமாக வந்து கிடைக்காது. அவங்க கொஞ்சம் 50-50 அந்த மாதிரி தான் வந்துருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு பகை கிரகம். சந்திரன் செவ்வாயும் பார்த்திங்கன்னா பாம்பு கீரி மாட்டம் வந்து இருக்கும். ரெண்டுமே ஒன்று ஒன்று ஒத்து போகாத கிரகம். ஸோ இந்த 2025 யாருக்கு நல்லா இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் வந்து ஒரு வீடியோ வந்து போடுவேன். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து வரும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சந்திரன் சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ உங்களோட நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பாருங்கள், நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் எப்படின்னு. ஸோ அதில் வந்து சந்திரன் சம்மந்தப்படாமல் இருக்கணும். சந்திரன் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அவங்க ரொம்ப பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டிசப்பாயின்மெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் இப்போ என்னென்னலாம் பாசிட்டிவ் சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ஸாக வந்து நடக்கும். ஸோ 3 சம்மந்தப்பட்டவங்க, 3ஆம் தேதி பிறந்தவங்க, அதுமாதிரி 9 சம்மந்தப்பட்டவங்க, செவ்வாய் ஆதிக்கத்தில் உள்ளவங்க, குரு ஆதிக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வந்து எக்ஸலண்ட்டாக சூப்பராக வந்து இருக்க போகுது. சந்திரன் சம்மந்தப்படுறவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக வந்துருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2025 யாருக்கு நல்லா இருக்காது, யாருக்கு வந்து மோசமாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்து வீடியோ வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நியூமராலஜி சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸ் பார்த்திங்கன்னா இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வரப்போகுது. ஸோ வந்து நியூமராலஜியில் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.